Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's #1 travel brand.
Ambedkar Academy நடத்தும் மாநில அளவிலான போட்டித் தேர்வர்களுக்கான 50 லட்சம் மதிப்புள்ள அங்கீகார மேடை.
murugan வந்து உலகத்தையே வந்து ஆண்டுட்டு உலகத்தையே இன்னைக்கு முருகப்பெருமானா தெரியாத ஒரு ஆளே இருக்க மாட்டாங்க. எந்த ஒரு இறை பக்தர்களும் முருகனை வந்து பிடிக்காத ஆளே கிடையாது. ஒரு குறிப்பிட்ட ஒரு நாடுகளில் மட்டும்தான் வந்து முருகப்பெருமானை வந்து அவ்வளோவா வந்து பரிச்சயம் இல்லாத ஒரு நாடுகளில் தான் இருக்கும்.
வரலாறையும் வீரனான முருகனையும் தேடி பயணிக்கிற ஒரு நபர். அப்படி இருக்கும்போது முருகனுடைய வழிபாடு அப்படின்றது உலகத்துல எந்த இடத்துல மிக நேர்த்தியாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க பாக்குறீங்க?
இன்றைக்கும் ஒவ்வொரு இடத்துல நான் வந்து பார்க்கும்போது முருகப்பெருமானோட சிலை வந்து ஒன்று மீசை வைத்ததாக இருக்கும், இல்லை மீசை மழித்து வைத்ததாக இருக்கும். தமிழ் அரசர்களுக்கு எப்படி வந்து மீசையை வந்து இல்லாமல் எப்படி பண்ணுறாங்க, அது ஒரு கேள்வி எனக்கு ஒன்று.
ரெண்டையுமே சொல்லுவோமே, உங்கள் பேருக்கு வீரசமாதி, நாங்க பாக்குற சித்தர் அப்படின்றதுல ஒரு ஜீவ சமாதி இருக்கு அப்படின்றீங்களா? முருகனுக்கு இருக்கா?
இது நம்மளோட தமிழோட பாரம்பரியம், நம்ம தமிழர்களோட மரபு தானே இது. நிறைய தேடலில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த லிங்க் எங்கேயோ அப்படி போகுது. பார்த்தீங்கன்னா எகிப்தில் வந்து போகுது. வீடியோஸ் காணொலியெல்லாம் பார்த்தோன்னா முருகப்பெருமான் மேலே ஈர்ப்பு வந்து இவ்வளோலாம் அதிசயம் பண்ணுறாரா, நம்மளும் வாங்க murugan கோயில் போவோம், இப்போ இருக்கிற ட்ரெண்டு பிடிச்சி போனீங்கன்னா வாழ்க்கை ஃபஸ்ட்டு murugan கண்ணில் படுவீங்க. முருகா என்ன விஷயமா இருந்தாலுங்க யாருக்கிட்டேயுமே நீங்கள் வந்து நீங்கள் ஃபேமிலி கிட்டேருந்து மறைக்கிறீங்களோ, ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட மறைக்கிறீங்களோ, முருகன்கிட்டையும் இறை சார்ந்த ஒரு விஷயங்கிட்டையும் மறைக்கக்கூடாது. யாரோ ஒருத்தர்கிட்ட உண்மையை பேசணும். முருகா நான் இந்த விஷயம் நான் தெரியாமல் பண்ணிட்டேன், இதுக்காக மன்னிச்சு இந்த பாதையும் நீ மட்டும்தான் காட்டணும் அப்படின்னீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பேசவே வேணாம். அடுத்தடுத்து அவரே உங்களுக்கு வழி நடத்தி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார். இதை நான் அந்த செலக்ட் பண்ணிவிட்டு அப்படியே நான் அவருக்கு சாத்தும் பொழுது அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்கும். அது அப்படியே அந்த இடத்துல இருந்து நம்ம பார்க்கும்போது அவ்வளோ சிரிச்சுக்கிட்டு இருப்பார். அந்த ஒரு சந்தோஷமே இதை தாண்டி வேற என்ன நம்ம வாழ்க்கையில் இது நமக்கே வந்து எடுத்துக்கிட்டால் கூட அந்த ஒரு மகிழ்ச்சியை நம்ம அனுபவிக்க முடியாதுல்ல.
IBC bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு முருக பக்தர் விக்னேஷ் இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட பல விஷயங்களை கேட்டு அவருடைய அனுபவங்களை நம்ம பகிர்ந்துக்கலாம். வணக்கம்.
வணக்கம். தலைவன் முருகனுக்கு நன்றி. முருகா.
இப்ப முருகனுடைய வழிபாடு அப்படின்றது உலகம் எல்லாமே இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்படுறோம். நீங்க வந்து முருக வழிபாடு ஒரு நீங்க வந்து வரலாறையும் வீரனான முருகனையும் தேடி பயணிக்கிற ஒரு நபர். அப்படி இருக்கும்போது முருகனுடைய வழிபாடு அப்படின்றது உலகத்துல எந்த இடத்துல மிக நேர்த்தியாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க பாக்குறீங்க?
யாழ்ப்பாணம் இலங்கை மாவட்டம், இலங்கைங்கிற ஒரு ஊரில் இலங்கையில் இருக்குது யாழ்ப்பாணம். அங்கே இருக்கிற மக்கள் நம்ம தமிழ் மக்கள் தான். அவங்களோட பக்தியும் நான் இன்னும் அந்த பயணம் நான் வந்து செல்லவில்லை. ஆனால் இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் யாழ்ப்பாணம் இருக்கிற இலங்கை மக்கள் வந்து முருகப்பெருமானுக்காக வந்து உயிரையே நேசித்து மிகப்பெரிய அவங்க உயிராக ஒரு அந்த ஒரு பக்தி வந்து நமக்கு இன்றைக்கும் அந்த ஒரு பொறுமையும் அந்த பக்தி நமக்கு இல்லை. நம்ம இன்றைக்கி நம்ம சொல்கிறோம், வெத்தலை தீபங்களாக இருக்கட்டும், படையல்களாக இருக்கட்டும், இல்லை நம்ம முருகப்பெருமானுக்கு வந்து நெய் தீபமாக இருக்கட்டும், நெய்வேத்தியம் வைக்கிறதா இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து நம்ம மூதாதையர்கள் வழிபட்ட மாதிரியே இன்றைக்கும் நம்ம தமிழ் ஈழ மக்கள் வந்து வழிபாடு செய்கிறாங்க. முருகப்பெருமானுக்கு படையல் வைக்கிறதா அவங்க கிட்ட என்னென்ன இருக்கோ, அவங்க இதான் எங்கள் வீட்டில் இருக்குது, இன்றைக்கி இது எல்லாமே முருகப்பெருமானுக்கு தான் அப்படின்னு சொல்லி அவங்கள வழிபாட்டு முறையை வந்து வெவ்வேறு கோணங்களில் இருக்கும். அதே மாதிரி இந்த இடத்துல நான் வந்து பதிவு சொல்லணும் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானுக்கும் இன்றைக்கும் நம்ம சொல்கிறோம் உருவச்சிலைகள் நிறையவே இருக்குது முருகப்பெருமானுக்கு. நான் சொல்கிறேன், ராஜ அலங்காரத்தில் தான் என் தலைவனை என்னென்ன பார்க்கணும். ஏன்னால் கதைகள் அல்ல, வரலாறு கேட்க கேட்க என் தலைவன் என் அரசன் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று எனக்குள்ள ஒரு மைண்டில் வந்து ஒரு கெஸ்ஸிங் இருக்கும், என் தலைவனாக நான் இருப்பேன் அப்படின்னு. இன்றைக்கும் ஒவ்வொரு இடத்துல நான் வந்து பார்க்கும்போது முருகப்பெருமானோட சிலை வந்து ஒன்று மீசை வைத்ததாக இருக்கும், இல்லை மீசை மழித்து வைத்ததாக இருக்கும். தமிழ் அரசர்களுக்கு எப்படி வந்து மீசையை வந்து இல்லாமல் எப்படி பண்ணுறாங்க, அது ஒரு கேள்வி எனக்கு ஒன்று.
ஓ, முருகனுக்கு மீசையோட murugan வேணும் அப்படின்றீங்களா?
ரெண்டாவது என்னென்னா, முருகனை யாரும் பார்த்ததும் கிடையாது. காட்சிகள் இன்றைக்கும் நம்ம வரலாறு தோணுனா இன்னும் இது மக்கள்கிட்டே நம்ம விட்டுறலாம், இது வரலாறு பேசட்டும். முருகப்பெருமானோட 10,000 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு வீரன் ஒரு போரில் தன் மக்களுக்காகவும் தன் நாட்டுக்காகவும் தன் இனத்துக்காகவும் ஒரு வீரன் இறந்து போகிறான்னா, தன்னை வாழ்க்கையே வந்து அர்ப்பணித்து கொடுக்குறான்னா, அங்கே அந்த மாவீரனுக்கு வந்து ஒரு நடுகல் வந்து நடப்படுகிறது. இதான் வந்து நடுகல்.
ஓ, அப்ப முருகனுக்கு ஒரு ஜீவ சமாதி. சரி, நம்ம murugar ஒரு சித்தர் அப்படின்னு எடுத்தா, இல்ல நீங்க வீரனன்னு சொல்றீங்க, அப்ப முருகனுக்கான ஒரு வீர சமாதியோ அல்லது ஒரு ஜீவ சமாதியோ ரெண்டையுமே சொல்லுவோமே. உங்கள் பேருக்கு வீர சமாதி, நாங்க பாக்குற சித்தர் அப்படின்றதுல ஒரு ஜீவ சமாதி இருக்கு அப்படின்றீங்களா? முருகனுக்கு இருக்கா அப்போ?
இது நம்மளோட தமிழோட பாரம்பரியம், நம்ம தமிழர்களோட மரபு தானே இது. இது ஒரு வீரன் வந்து ஒரு வாழ்க்கையை தன் மக்களுக்காக, நான் மாவீரன் இருக்கு, கண்டிப்பாக இருக்கும்.
இல்ல இருக்குன்றீங்களா? எங்க இருக்கு?
அது இருக்கும் அப்படின்னா இது எல்லாமே அழிக்கப்பட்டிருக்கிறது தானே. ஏன்னா ஒரு நடுகள் அந்த மரபே வந்து நம்ம தமிழர்களோட மூதாதைகளோட வழிபாடு, இதுதான் நம்ம நடுகள். அதுக்கப்புறம் தான் காலம் போக்கில் தானே இந்த பல்லவர்கள் வந்ததுக்கப்புறம் தானே வந்து சில கட்டமைப்பு எல்லாமே ஏற்பட்டதுக்கப்புறம் தான் ராஜராஜர் சோழருக்கு அப்புறமா தான் இவ்வளோ பெரிய ஒரு கற்சிலைகளும் கோயில்களும் கட்டப்பட்டிருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம இன்றைக்கும் அந்த நடுகள் வழிபடுற வழிபாடு தான் நம்ம மரபு, தமிழர்களோட மரபு. அப்படி நம்ம வழிபாடு செஞ்சிட்ருக்கிறோம். நம்ம இந்த உருவச்சிலைகளை பார்க்கும்போது என் தலைவனை வந்து இப்படி ஒரு வீரனாகவும் வீர தோற்றமாகவும் இன்னைக்கு மீசையும் அழித்து ஒரு சிலையாகவும் பார்க்கும்போது எனக்குள்ள ஒரு இதுவாக இருக்கிறது.
நிச்சயமா இது உங்களுடைய உள்ள உள்ள குமுறல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்ப நீங்க சொன்னது போல முருகனுக்கு உண்மையாகவே வந்து நீங்க சொல்ற மாதிரி நடுகல்லோ அல்லது வீர சமாதியோ ஜீவ சமாதியோ இருக்கா? ஏதாவது ஒரு நாட்டுல இருக்கா? நீங்க என்ன நிறைய புத்தகங்கள் படிக்கிறீங்க, நிறைய வாசிக்கிறீங்க அப்படின் போது உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது உள்ளார்ந்து தோன்றி இருக்கா, இது இருந்திருக்கலாம் அல்லது இதுதான் அப்படின்னு சொல்லி?
முருகப்பெருமானுக்கு வந்து ஜீவசமாதி இருந்திருக்கும். அப்படி இருந்துருச்சுன்னா நான் நிறைய தேடலில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த லிங்க் எங்கேயோ அப்படி போகுது. பார்த்தீங்கன்னா எகிப்தில் வந்து போகுது. எகிப்தில் பர்மிட்டில் நம்ம எல்லாருக்குமே தெரியும், உலகத்தை வரலாற்றுக்கே தெரியும். எகிப்து பர்மிட் வந்து எத்தனாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே வந்து அதை கட்டப்பட்டிருக்கிறது. இன்றைக்கும் அது ஒரு சாதனை பெற்றிருக்கு. அந்த இடத்துல முருகப்பெருமானோட தடயம் நான் நோட்டீஸ் பண்ணதை நான் பார்த்துருக்கேன். எனக்குள்ள ஒரு விஷயங்கள் வந்து சொல்லுகிறது. முருகப்பெருமானோட வடிவமாக இருக்கட்டும், அந்த வேல் தாங்கி இருந்த உருவச்சிலைகளாக இருக்கட்டும், எகிப்தில் இன்றைக்கும் இருக்கிறது. அது நம்ம ஆமாம்
நீங்க ஒரு பதிவு கூட இன்ஸ்டாகிராம்ல போட்டிருந்தீங்க. அதாவது எகிப்துல இருக்கிற சிலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டிருந்தீங்க.
ஆமாம், அதை நான் டீகோட் பண்ணோம்னா அதே வேல் தான், அதே வேல் முருகப்பெருமான் வந்து அங்கே நிற்கிற மாதிரி, அந்த வேலை வந்து கையில் வச்சுட்டு இருக்கிற மாதிரியும், அந்த சர்ப்பம் வந்து அந்த வேலு கீழே இருக்கிற மாதிரியும் இன்றைக்கி அந்த உருவச்சிலை இங்கே இருக்குது. ஏன் நம்ம அதை அங்கே முருகப்பெருமான் அங்கேயும் ஆட்சி செய்வதாக இருக்கக்கூடாது இல்லையா? எகிப்தியர்கள் தான் நம்ம மூதாதையர்களா? நமக்குள்ளே ஒரு கேள்வி, வரலாற்று ஒரு கேள்வி இருக்குது. அது குமரியின் முடிவு தான் நம் தமிழர்கள் மக்கள் வந்து பிரிந்து ஒவ்வொரு இடத்துல போய் நம்ம சேர்ந்து இருக்கிற ஒரு வரலாறு. அது இன்றைக்கும் அதை தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். வரலாறு தேட தேட நமக்கு அதிகமான ஒரு விஷயங்கள் வந்து பேசிக்கிட்டே போகலாம்.
நிச்சயமா. அடுத்து உங்களுடைய பதிவுல நீங்க பதிவு செய்திருந்த ஒரு இந்த புகைப்படம், ஒரு சிங்கத்தை ஒரு வீரன் தாக்குவது போல ஒரு புகைப்படம், ஒரு தேர்ல ஒரு வீரன் செல்றது போல ஒரு படம், அடுத்தது வந்து ஒரு செங்காந்தல் பூ, ஒரு பயோடைவர்சிட்டி மாதிரி எனக்கு தெரிஞ்சது. நான் ஒரு விஞ்ஞான ஆசிரியர் அப்படின்றதால கடல் வாழ் உயிரி, தேங்காய், சங்கு அப்படின்னு சொல்லிட்டு கற்றாழை,
கற்றாழை, தேங்காய்.
அப்படி ஒரு படமும். இது எல்லாமே வந்து ஒன்றாவே நீங்க போட்டிருந்தீங்க, தனித்தனியா போடாம ஒன்றா போட்டிருந்தீங்க. இதுக்கான இன்டர்லிங்க் என்ன?
முதல் அந்த ஒரு வீரன் வந்து ஒரு சிங்கத்தை வந்து வேலால் வந்து தாக்குவது போல் ஒரு சிலை ஒன்று இருக்குது. இது என்ன குறிக்குதுன்னா, நம் சமூகம், நம் தமிழ் சமூகம், தமிழ் இனம் வேட்டையாடி உண்ணுவது தான் நம்ம உண்ண அந்த ஒரு பரம்பரையில் தான் நம்ம வந்திருக்கோம். இதை வந்து நம்ம இது அசைவத்துக்கும் சைவத்துக்கும் நம்ம நிறைய விஷயங்கள் பேசுகிறோம். இதுக்கான ஒரு தடயம் தான் இது. இதை நம்ம வேட்டையாடி தான் நம்மளோட மூதாதையர்கள் வந்து வழிபாட்டு செஞ்சு நம்ம உணவு உண்றதாக இருக்கட்டும், அதை பின்பு நம்ம காலகட்டங்கள் எப்படி மாறினாலும் சரி, அதுக்கப்புறம் தான் பின்பாக தான் வந்தது இந்த விவசாயம். இரண்டாவது அந்த தேர் இழுக்கிறது வந்து முருகப்பெருமானுக்கு வந்து உருவாக்கிய ஒரு தேர் தான். அந்த காலத்தில் ராஜாவாக இருக்கும் பொழுது போர் செஞ்சு அப்போது முருகப்பெருமானுக்கு வந்து அந்த ஒரு ராஜ அலங்காரத்துடன் அந்த தேர். மூன்றாவது வந்து என்னென்னா செங்காந்தல் பூ. அந்த செங்காந்தல் பூ நம்ம குறிஞ்சி நிலத்தில் இருக்கிற ஒரு சின்னமாக தான் இருக்கும். அது தமிழர்களோட இன்றைக்கும் அந்த செங்காந்தல் பூ நிறைய விதத்தில் வந்து அது சின்னமாக இருக்கிறது, இன்றைக்கும் மறக்க முடியாத ஒரு சின்னமாக இருக்கிறது. மூன்றாவது பார்த்தீங்கன்னா இந்த கற்றாழையும் தேங்காயும் இது வந்து ஒவ்வொரு வீட்டிலும் வந்து இன்றைக்கி நம்ம அதை மறந்துடும். நிறைய கடை வாசலில் வந்து கடையாக இருக்கட்டும், ஷாப்பிங் மாலாக இருக்கட்டும், அது வந்து நம்ம வீட்டு வாசலில் வந்து தொங்கணும். இது எதுக்குன்னா அனைத்துமே வந்து ஒரு அறிவியல் சார்ந்து நம்ம பேச வேணாம். இது வந்து ஒரு இதுவாக நம்ம பேசணும்னா இது கெட்டது, பாசிட்டிவ், நெகட்டிவ், இது அனைத்துமே வந்து அது நெகட்டிவ் அவ்வளோவா உங்களுக்கு வந்து வீட்டுக்குள்ளே வர விடாது. இதுதான் நம்ம மூதாதையர்கள் கற்பித்த பாடம் தான் இன்றைக்கும் நம்ம அதை ஃபாலோ செஞ்சிட்ருக்கோம். இதுதான் அந்த விஷயமா இருக்கும். அது
நிச்சயமா. அடுத்து வந்து இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, குறிப்பாகவே வந்துட்டு நம்ம பார்க்கிறோம் பழனி வந்து கேரளாவை பார்த்து, பழனி அதாவது மலை அல்லது கோவில் வந்து கேரளாவை பார்த்து இருக்கிறதா சொல்றாங்க. கேரள மக்களுக்கு வந்து murugan மீது அதீத காதல் அப்படின்றத நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன். அதுபோல தமிழ்நாட்டுல இருக்கிற மக்களுக்கு வந்து அங்க இருக்கிற ஐயப்பன் மேல ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை இன்று வரைக்கும் அவங்க அவளுடைய அந்த வழிபாட்டு முறை மூலமாக அங்க சென்று வர்றதையெல்லாம் நம்ம பார்க்கிறோம். இந்த ஐயப்பன் முருக வழிபாடு, ஐயப்பன் வழிபாடு, இதுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா நீங்க உணர்ந்திருக்கிறீங்களா? உங்க தரப்புல இருந்து நீங்க ஏதாவது விளக்கம் சொல்ல முடியுமா?
முருகனை யாருக்கு தான் பிடிக்காது? murugan வந்து உலகத்தையே வந்து ஆண்டுட்டு உலகத்தையே இன்றைக்கி முருகப்பெருமானா தெரியாத ஒரு ஆளே இருக்க மாட்டாங்க. எந்த ஒரு இறை பக்தர்களும் முருகனை வந்து பிடிக்காத ஆளே கிடையாது. ஒரு குறிப்பிட்ட ஒரு நாடுகளில் மட்டும்தான் வந்து முருகப்பெருமானை வந்து அவ்வளோவா வந்து பரிச்சயம் இல்லாத ஒரு நாடுகளில் தான் இருக்கும். ஆக மொத்தம் எல்லாமே வந்து முருகப்பெருமானை தெரியும். கேரளாக்கும் முருகப்பெருமானுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கேரளா மக்கள் இப்போது எல்லா அறுபடை கோயில்களும் இப்போ வந்து வலம் வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. திருச்செந்தூர்லேருந்து ஆரம்பித்து இப்போ சுவாமிமலை, திருப்பரங்குன்றம், பழனி, இப்போ எல்லா இடத்துலேருந்தும் வந்துட்டு இருக்காங்க. இப்போ எனக்கு என்ன இதை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஐயப்பனுங்கிற ஒருத்தர் வந்து உண்மையாலே இருக்காரா? இதை நம்ம இப்போ பேசணும்னா கூட அதுக்கும் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஐயப்பனுங்கிற ஒருத்தர் இருக்காரா? இருந்தார்னா அதுக்கான ஒரு சான்றிதழ் நம்ம தேடணும்னா அந்த சான்று இருக்கா இல்லையான்னு கூட அது நமக்கு தெரியாது. இது எல்லாமே வந்து புராணம் இதிகாசங்கள் மட்டும்தான் இன்றைக்கும் இருக்கிறது. ஏன் இப்படி நம்ம யோசிக்கக்கூடாது? குன்றும் இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பார். அப்போ அந்த குன்று மேலே இருக்க அமர்ந்து இருக்கிறது தலைவன் முருகப்பெருமானா கூட இருக்கலாம், என்னோட கெஸ்ஸிங். ஆனால் இது அனைத்துமே வந்து முருகனோட இது மட்டும்தான் என்னோட தெரிஞ்சு. ஏன் அங்கே murugan இருக்கக்கூடாது? இல்லை முருகனை வந்து நம்ம எடுத்துக்கிட்டு வந்து முருகனை வந்து இவங்க கேரளா மக்கள் எடுத்துக்கிட்டாங்க, நம்ம வந்து ஐயப்பனை நோக்கி நம்ம பயணம் பண்ணிகிட்டு இருக்கோமா? இன்றைக்கி இப்போ கார்த்திகை மாதம் சபரிமலைக்கு எல்லாருமே போகிறாங்க. ஆனால் நான் பார்த்து அதை இப்போ வந்து உணரக்கூடிய விஷயம் என்னென்னா, இப்போ நிறைய பேர் வந்து சபரிமலைக்கு மாலை போட்டு முதல்ல அறுபடை கோயிலுக்கு போயிட்டதுக்கப்புறம் தான் சபரிமலைக்கே போகிறாங்க. அந்த சபரிமலை போயிட்டு அங்கே தான் மாலையை கழட்டிட்டு திரும்பி வீட்டுக்கே வராங்க. அப்போ என்ன இதில் ஒரு கனெக்ஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குன்று மேலே இருக்கிறது தலைவன் முருகப்பெருமான் தான். அப்போ இங்கே ஐயப்பனுங்கிற ஒரு வரலாறு டெப்த்தாக போனீங்கன்னா அவ்வளோ ஒரு சான்றே உங்களுக்கு இல்லையே. ஏன் அது வந்து முருகனாக இருக்கக்கூடாது தான்? நீங்கள் உங்களை மாதிரி எனக்கும் அந்த கேள்வி. இயற்கை தான் பதில் சொல்லும். காலம் போக்கில் முருகப்பெருமானே உணர்த்திடுவார்.
நிச்சயம். நிச்சயமா. அடுத்து வந்து முருகனை வந்து நீங்க உணர்ந்திருக்கிறீங்க, நிறைய தருணங்கள்ல நீங்க உணர்ந்திருக்கிறீங்க. ஒரு வாழ்வியல்ல இல்லைன்னு சொன்னா உண்மையாக ஒரு மனிதனுடைய பிறப்பின் நோக்கம் அப்படின்பது ஆன்மீக ரீதியாக தன்னைத்தான் அறிந்து கொள்ளுதல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உங்களை நீங்கள் அறிந்து கொள்றதுக்கு murugan வந்து அதை உங்களுக்கு தெளிவுபடுத்தி இருக்காரா? உங்களுடைய என்னன்னா பலருக்கு நம்மளுடைய வாழ்வின் நோக்கம் என்ன அப்படின்றதே தெரியாது. உங்களுடைய உள்ளார்ந்த அறிதலுக்கு அல்லது உள்ளார்ந்த புரிதலுக்கு நீங்கள் யார் என்ற தெளிவுக்கு வந்துட்டு முருகப்பெருமான் வந்து வழிகாட்டியிருக்காரா? அதை உணர்ந்த தருணம் பத்தி எங்க கூட பகிர்ந்துக்க முடியுமா?
இப்போ 2 வருஷம் ஆச்சுங்க, 1 வருஷம் ஆச்சுங்க, இந்த வீடியோஸ் காணொலியெல்லாம் பார்த்து நான் முருகப்பெருமான் மேலே ஈர்ப்பு வந்து இவ்வளோலாம் அதிசயம் பண்ணுறாரா, நம்மளும் வாங்க murugan கோயில் போவோம். இப்போ இருக்கிற ட்ரெண்டு பிடிச்சி போனீங்கன்னா வாழ்க்கை ஃபஸ்ட்டு murugan கண்ணில் படுவீங்க. murugan உங்களை பார்ப்பார். உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன பண்ணீங்கன்னு ஃபஸ்ட்டு பார்ப்பார். பார்த்ததுக்கப்புறமா இப்போ நீங்கள் தினசரியாக கோயிலுக்கு வந்து முருகப்பெருமானுக்கு என்னென்ன பண்ணுறீங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு கொஸ்டின் வச்சுருப்பீங்கள்ல முருகன்கிட்ட, என் பிஸ்னஸ் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் முருகா, எல்லாரும் கிட்ட கொடுக்குற வாழ்க்கை எனக்கும் கொடுத்துரு முருகா, இதை நீங்கள் கேட்பீங்களே, இது முதல்ல கொடுத்துருவார். அதுக்கப்புறமா நீங்கள் எதுக்காக முருகன்கிட்ட திடீர் பக்தர்கள் வந்தாங்களோ அங்கே எங்கே செக் வைப்பார்னா, நீங்கள் என்னென்ன தவறுகள் பண்ணியிருப்பீங்க அதை உங்கள் கண்ணு முன்னாடி ஒரு இன்சிடெண்ட்டாக காட்டிட்டு போவார். இந்த இடத்துல உன் மனசாட்சி பொறுத்த வரைக்கும் நான் உன்னை காப்பாற்றணுமா வேண்டாமா, அதுக்கான ஒரு ஆப்ஷன் அதுவும் உங்கள் கையிலே கொடுத்துட்டு போவார். அப்போது நீங்கள் ஒரு முருகனை நம்பி நீங்கள் இருக்கீங்க, ஒரு இறையை நீங்கள் நம்பிட்டு இருக்கும்போது உங்கள் மனசாட்சிக்கு நீங்கள் விரோதமாக இருக்கும்போது எந்த இறை உங்களை வந்து காப்பாற்றும்? அந்த தவறுதலை வந்து நம்ம சரிப்படுத்திக்கிட்டு முருகா என்ன விஷயமா இருந்தாலுங்க யாருக்கிட்டேயுமே நீங்கள் வந்து நீங்கள் ஃபேமிலி கிட்டேருந்து மறைக்கிறீங்களோ, ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட மறைக்கிறீங்களோ, முருகன்கிட்டையும் இறை சார்ந்த ஒரு விஷயங்கிட்டையும் மறைக்கக்கூடாது. யாரோ ஒருத்தர்கிட்ட உண்மையை பேசணும். முருகா நான் இந்த விஷயம் நான் தெரியாமல் பண்ணிட்டேன், இதுக்காக மன்னிச்சு இந்த பாதையும் நீ மட்டும்தான் காட்டணும் அப்படின்னீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பேசவே வேணாம். அடுத்தடுத்து அவரே உங்களுக்கு வழி நடத்தி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பார்.
நிச்சயமா. நீங்க வந்து நிறைய முருகனோட ஆழ்ந்த ஒரு பக்தரா இருக்கீங்க. சில கோவில், 2 கோவில்களையும் வந்துட்டு நீங்க பார்த்துட்டு இருக்கீங்கன்னு இதுக்கு முன்ன இந்த காணொலியில சொல்லியிருக்கீங்க. முருகனுக்கு இதெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நீங்க எப்பயாவது ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? அவருக்கு இதெல்லாம் பிடிச்சிருக்கு, இதெல்லாம் நான் அவருக்கு கொடுக்கணும், இல்லது ஏதோ ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கும், இதெல்லாம் நம்ம ஒரு முருகனுக்கு செய்யணும் அப்படின்ட்டு, அதாவது கடவுள் அப்படின்னு சொன்னா அந்த பேராற்றல் அப்படின்றது அதுக்கு என்ன வேணுமோ அது அதுவாகவே வாங்கிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவருக்கு இதெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஏதாவது இன்சிடென்ட் நடந்திருக்கா உங்களுடைய வாழ்க்கையில? இதையெல்லாம் அவருக்கு கொடுக்கணும், இது அவருக்கு பிடிச்சிருக்கு, இது அவர் கேட்கிறார் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
உண்மையிலாவே நான் வந்து சொல்லணும்னா இது மற்றவங்க மாதிரி சொல்ல வேண்டியான்னு இருக்கேன். கனவுல வருவார், நமக்குள்ளே வந்து பேசுவார். இது அனைத்துமே உண்மை மட்டும்தான். இதில் வந்து இது நான் சொன்ன மாதிரியே தான் உருவச்சிலைகள் தான் அனைத்துமே. நம்ம எப்படி தலைவரை பார்க்குறோம் இதுதான் விஷயம். ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொருள் நான் வாங்குகிறேன், முருகனுக்காக நான் ஒரு பொருள் வாங்குகிறேன். அது ஆரஞ்சு கலர் வஸ்திரமோ ரெட்டு கலர் வஸ்திரமோ பட்டில் நான் வாங்குறேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பட்டில் நான் வாங்கி கொண்டு போய் அங்கே இமேஜினேஷன் அங்கே போவோம். அப்போ தலைவருக்கு இங்கே இந்த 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 ஜரிகை இப்படி போட்டால், இந்த ட்ரெஸ் இங்கே போட்டால் நல்லா இருக்குமா அப்படின்னா எனக்குள்ளே ஒரு மனசு சொல்லும், இது வேணாம் க்ரீன் எடு அப்படின்னு சொல்லும்போது ரைட்டு, முருகப்பெருமான் க்ரீன் தான் பிடிக்கும். இதை நான் அந்த செலக்ட் பண்ணிவிட்டு அப்படியே நான் அவருக்கு சாத்தும் பொழுது அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்கும். அது அப்படியே அந்த இடத்துல இருந்து நம்ம பார்க்கும்போது அவ்வளோ சிரிச்சுக்கிட்டு இருப்பார். அந்த ஒரு சந்தோஷமே இதை தாண்டி வேற என்ன நம்ம வாழ்க்கையில் இது நமக்கே வந்து எடுத்துக்கிட்டால் கூட அந்த ஒரு மகிழ்ச்சியை நம்ம அனுபவிக்க முடியாதுல்ல. அந்த மாதிரி ஒரு சந்தோஷத்தை வாழ்க்கையில் யாருமே அனுபவிச்சிருக்க மாட்டாங்க. தினம்தோறும் அதை அனுபவிச்சுட்டு இருக்கிற ஒரு பாக்கியம் முருகப்பெருமான் கொடுத்ததுக்கு எப்படி நன்றி சொல்கிறது?
நிச்சயமா. அதாவது இது வந்து உள்ளார்ந்த ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட ஒரு உணர்வா தான் இருக்கும். பொதுவாகவே வந்துட்டு நான் எப்பவுமே நிறைவான ஒரு கேள்வியை நான் கேட்குறேன். கடவுள் வழிபாட்டுல வந்து இந்த மாமிசம் அப்படின்றது தவிர்க்கணும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் வந்து காலகாலமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதுக்கு நாங்கள் சில வாதாட்டங்களையும் கண்ணப்ப நாயனாரையெல்லாம் நம்ம கதைகள் எல்லாம் சொல்றோம். கௌள மார்க்கம்னு ஒரு மார்க்கம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அங்க அந்த உணவு முறைகள், இப்படி இந்த உணவு முறைகளுக்கும் இறை வழிபாட்டுக்கும் வந்து சம்பந்தம் உண்டுதானா? அதாவது ஓப்பனா உடைச்சு கேட்க போனா உங்களுடைய பார்வையிலிருந்து இந்த நான்வெஜ் சாப்பிட்டா கடவுள் பக்கத்துல வரமாட்டாரா? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஐபிசியில் முதல் முதலாக இந்த விஷயத்தை வந்து உடச்சி நம்ம பேசிடலாம். நான் அசைவம் சாப்பிட்றவன் தான். இதை பார்த்துட்டு உடனே கொஸ்டின் கேட்காதீங்க, எப்படி நீங்கள் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் பண்ணுவீங்க, எப்படி நீங்கள் வந்து இறைவன்கிட்ட வந்து நெருங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் murugan இதுக்காக ஒரு எந்த ஒரு விதத்துலேயும் என்னை வந்து தடுக்கவும் செய்யவில்லை. எனக்கான பாதிப்பும் என் தலைவன் முருகப்பெருமான் எனக்கு ஒரு கணமும் எனக்கு கொடுக்கவில்லை. அசைவம் சாப்பிடலாமா வேணாமா அப்படின்னு நான் சொன்னேன்னா அது அவங்கவுங்களோட தனிப்பட்ட ஒரு கருத்து, அவங்களோட விருப்பம். உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு தோணுச்சுன்னா சாப்பிட வேண்டாம், வேணும் அப்படின்னா நீங்கள் சாப்பிடுங்க. ஏன்னா இது எல்லாமே ஒரு மனிதர்கள் மட்டும்தான். நம்ம வந்து ஞானிகளோ ரிஷிகளோ அல்ல, எல்லாத்தையும் முற்றிலும் துறந்த ஞானிகள் நமக்கு இல்லை. இன்றைக்கும் நமக்கு வந்து தேவைகள் இருக்க தான் செய்யுது. எனக்கு தேவை, நான் இன்றைக்கும் இந்த ஐபி ஸ்டாண்டர்டே சொல்கிறேன், நான் அசைவம் சாப்பிட்றவன் தான். சில நாட்கள் நானும் விரத முறைகள் நான் கடைபிடிப்பேன். அது எல்லாமே முருகப்பெருமானுக்காக மட்டும்தான். அது சில ஒரு உகந்த நாட்கள், செவ்வாய்க்கிழமையாக இருக்கட்டும், தைப்பூசமாக இருக்கட்டும், இந்த ரெண்டு உகந்த நாட்களுக்கு மட்டும்தான் நான் விரதம் இருக்கிறது. மற்றபடி இந்த சஷ்டியாக இருக்கட்டும், இந்த பங்குனி உத்திரமாக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் நான் விரதம் இருந்ததாக இல்லை.
இப்ப சஷ்டி சொல்லும் போதுதான் நம்ம இதுக்கு முன்னதாக பேசிட்டு இருக்கும்போது சஷ்டிக்கு உங்களுடைய பார்வையில ஒரு விளக்கம் சொல்லியிருந்தீங்க, அத சொல்ல முடியுமா எங்களுடைய நேயர்களுக்கு?
சஷ்டிங்கிறது வந்து நான் முதல் முதல்ல வந்து பார்த்துட்டேங்க. எல்லோரும் நம்ம இப்போ கேலண்டரில் வந்து பார்க்கும்போது இன்றைக்கி சஷ்டி அப்படின்னு நிறைய பேர் சொல்லும்போது, என்னடா மாதம் மாதம் ஒரு சஷ்டி வருது. இந்த சஷ்டிக்கு முழுசாக காரணம் என்னென்னா, ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம வந்து ஒவ்வொரு காரணங்களில் வந்து இப்போ நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், இன்னொருத்தர் இன்னொரு விஷயம் சொல்கிறேன், இது போய்கிட்டே இருக்குது. இது என்ன நம்ம வரலாறு பின்னோக்கி பின்தங்கி நம்ம போயிட்டுருக்கோம். இப்போ வரலாறுக்கு என்ன நம்மனா, சஷ்டி என்பது என்னன்னா, முருகப்பெருமான் கூட இருந்தால் நம்ம போர் செஞ்சுருப்பாங்கல்ல, நம்ம மூதாதையர்கள் செஞ்ச போரில் வீர மரணம் அடைஞ்சிருப்பாங்க. அவங்களுக்கு உகந்த நாளாக தான் இந்த அமாவாசையாக இருக்கட்டும், இந்த ஒரு சஷ்டி திதியாக இருக்கட்டும், இதுதான் நம்ம மூதாதையர்களோட நினைவூட்டுற நாள் தான் இந்த சஷ்டி. மிகப்பெரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சஷ்டின்னா என்னென்னா, இது நிறைய முருக பக்தர்களுக்கு தெரியாது, இதை நான் விளக்குறேன். முருகப்பெருமான் இந்த காணொலியில் நம்ம பேசியிருப்போம், ஜீவசமாதி அடைஞ்சிருந்தார்னா, வீர சமாதி அடைஞ்சிருந்தார்னா எப்படி அடைஞ்சிருப்பார், அவரோட உடலை எப்படி பதப்படுத்தியிருப்பாங்க அப்படின்னு. முருகப்பெருமான் வீர சமாதி அடைஞ்சிருந்தார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சஷ்டி என்பது வந்து ஒரு சக்திங்கிற ஒரு கோணத்தில் தான் இருக்கும். அந்த அப்போ இருக்கிற அந்த சங்க இலக்கியத்தில் அந்த ஒரு வரைபடம் இருக்கிறது. அந்த சஷ்டிங்கிறதுல இந்த வீர மரணம் அடைஞ்சவங்களோட உடலை வந்து அந்த சட்டிக்குள்ளே பதம் வைத்து அங்கே மூடி வச்சிருவாங்க. நீங்கள் சமீபமாக காந்தாரா படத்தில் கூட பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பள்ளத்தாக்கில் வந்து அந்த இறைவன் போயிடுவாங்க. இதுதான் சஷ்டி. இது கிளியர் கட்டாக இன்றைக்கி எல்லாரும் முன்னாடியும் வந்து சொல்லிடுறோம், இதுதான் சஷ்டி. ஏன் இந்த சஷ்டி உகந்த நாட்களில் விரதம் இருக்குன்னா அது உங்களோட விருப்பம். இது இருந்தால் நடக்கும், இது இருந்தால் நடக்காது அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லை. எல்லாருக்கும் அவங்களோட பக்தி தான் முதல் காரணம்.
அதாவது murugan அப்படின்ற ஒரு மாவீரனுடைய வரலாறு தேடி நிறைய இடத்துல நம்ம பயணிச்சிருக்கிறோம். அதாவது முருகனுடைய வீரத்தாய், முருகனுக்கான ஒரு வீர சமாதி, எனக்கு தெரிஞ்சு இந்த சொல்லாடல் புதுசா இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது வரைக்குமே வந்து நம்ம நிறைய விஷயங்களை பேசியிருக்கோம் இந்த காணொளி முழுவதுமே. இது தொடர்பில் மக்களும் நிறைய விஷயங்களை வந்து நமக்கு கொமெண்ட்டை பகிர்வாங்க அப்படிங்கிறதுல இருந்து எந்த மாற்று கருத்துக்கும் விடவில்லை. இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் உங்களுக்கும் ரொம்பவே நன்றி.
தலைவன் முருகனுக்கு நன்றி.
வெட்ட ரூபா ஏந்திக்கிட்டு வீச்ச ரூபா ஏந்திக்கிட்டு, வெட்ட ரூபா ஏந்திக்கிட்டு வீச்ச ரூபா ஏந்திக்கிட்டு, ஆடி வர்றா ஓடி வர்றா எங்க ஊரு கருப்பசாமி, ஆடி வர்றா ஓடி வர்றா எங்க ஊரு கருப்பசாமி, அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's No.1 travel brand.
Ambedkar academy நடத்தும் மாநில அளவிலான போட்டித் தேர்வர்களுக்கான 50 லட்சம் மதிப்புள்ள அங்கீகார மேடை.